எல்லாருக்கும் மாலை வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் T N S E D C செய்முறை தேர்வு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். செய்முறை தேர்வுக்கு என்னென்ன சான்றிதழ்லாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறதுக்கானது நம்ம வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கோம். இதுக்கு முன்னாடி வீடியோவில் என்னென்ன கொண்டு போகணுங்கிறத பார்த்துக்கோங்க. அதில் வந்து உடல் தகுதி சான்று, காது கேட்கும் திறன் பரிசோதனை சான்று, சகிப்புத்தன்மை, கண் பார்வை பரிசோதனை சான்று, இந்த நாலுமே ஜெராக்ஸ் எடுத்துக்கணும் தான். ஒரு செட்டு நீங்கள் ஒரிஜினல் வாங்கினதையும் கையில் வச்சுக்கோங்க. மிச்சது எல்லா சர்டிஃபிகேட்டுமே ரெண்டு செட்டு ஜெராக்ஸ் எடுத்துக்கோங்க. ஒருவேளை க்ரீன் இங்க்கு சைன் கேட்டிருந்தாங்க அப்படின்னா க்ரீன் இங்க்கு சைன் வாங்கி வச்சுக்கோங்க. ஃபோட்டோ எடுத்துக்கோங்க, நேம் பேட்ச் போட்டுக்கோங்க. காக்கி சட்டையில் தான் போகணும், ஒரிஜினல் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகணும். அதுக்கப்புறம் இப்போது செய்முறை தேர்வு என்ன செய்வாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். போனதும் உங்கள்கிட்ட அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ண சொல்லுவாங்க. அப்ளிகேஷன் ஃபார்மில் உங்களோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபார்ம் ஃபில் பண்ணி முடித்ததுக்கப்புறம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடித்ததுக்கப்புறம் எல்லாரையும் பஸ்ஸில் ஏற்றி கூட்டு போவாங்க. கூட்டு போனதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக டிரைவ் டெஸ்ட் அட்டன் பண்ண விடுவாங்க. டிரைவிங் டெஸ்ட்டு முடித்ததுக்கப்புறம் ஓரலாக கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. டிரைவிங் டெஸ்ட் பண்ணுறப்போ ஒ ஒன் பை ஒன்னாக டிரைவ் டெஸ்ட் கொடுப்பாங்க. டிரைவ் டெஸ்ட் ஆரம்பிக்கிறப்போ கான்ஃபிடென்டலாக பண்ணுங்கள். உங்களுக்கு மேலே இருக்கிறவங்க என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்களோ அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் படி கான்ஃபிடென்டலாக வண்டி ஓட்டுங்க. வண்டி ஓட்டுறதை பொறுத்து நீங்கள் ஓட்டு முறையை பார்த்து தான் உங்களுக்கு எண்பது மார்க்கு கொடுப்பாங்க. வண்டி ஓட்டி முடித்ததுக்கப்புறம் உங்ககிட்ட வைவா கொஸ்டின் இருபது மார்க்குக்கு கேட்பாங்க. அந்த வைவா கொஸ்டினில் முக்கியமான சாலை சின்னங்கள் பற்றி கேட்பாங்க. அதாவது உத்தரவு சின்னம்னா வட்டமாக இருக்கும்ல, எச்சரிக்கை சின்னம்னா முக்கோணம், தகவல் சின்னம்னா பாக்ஸில் இருக்கும். இந்த சின்னங்களுக்குள்ளே நிறையா வரும், நில், அதுக்கப்புறம் வழிகோடு, அந்த மாதிரி சின்னங்கள் பேஸில் கே கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அந்த சின்னங்கள் என்னெல்லாம் இருக்குது I R T புக்கில் இருக்கிறத இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. முக்கியமான சின்னங்களெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வெஹிக்கிளில் பற்றி முக்கியமான ஸ்பேர் பார்ட்டை பற்றி கேட்பாங்க, அதுவும் பார்த்துக்கோங்க. டயரோட அளவு, டீசல் அளவு, மைலேஜ் எவ்வளோ கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கேட்பாங்க. அதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி நீங்கள் எங்கே ஓட்டுனீங்க, எந்த மாதிரி வெஹிக்கிள் ஓட்டுனீங்க, அந்த வெஹிக்கிளில் என்னெல்லாம் உங்களுக்கு தெரியும், அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அப்புறம் அந்த வண்டிக்கு எவ்வளோ மைலேஜ் கிடச்சிச்சு, எந்த மாதிரி இதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ணியிருக்கிறீங்க, அந்த கம்பெனியில் என்ன மாதிரிலாம் உங்களுக்கு ஒர்க் கொடுத்தாங்க, இந்த மாதிரி கொஸ்டின் தான் கேட்பாங்க. வண்டி ஓட்டையில் மட்டும் கான்ஃபிடென்டலாக ஓட்டுங்க. வண்டியை சடனாக மட்டும் ஆஃப் பண்ணுற மாதிரி மட்டும் இருக்காத மாதிரி பார்த்துக்கோங்க. நல்லபடியாக பண்ணுங்கள். All the best. இன்னும் கால் லெட்டர் சில பேருக்கு வரல அப்படின்னு சொல்கிறாங்க, மேபி வரலாம், வெயிட் பண்ணி பாருங்கள். அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வர வர உங்களுக்கு என்ன தகவல்கள்லாம் தேவைப்படுதோ அதெல்லாம் நம்ம கொடுப்போம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. I R T புக்கை ஃபோட்டோ எடுத்து கீழே சின்னங்கள்லாம் பிடிஎஃபாக கொடுத்துருக்கேன், லிங்க் இருக்குது, பார்த்து வச்சுக்கோங்க. முக்கியமான சின்னங்கள்லாம் படித்து வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு கீழே என்னென்ன சான்றிதழ்லாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறதுக்கான பிடிஎஃப்பும் கீழே கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.